வணக்கம், welcome to break time.
ரீசெண்டாக தமிழகத்தில் நடந்த இரண்டு மரணங்கள், மரணம்னு சொல்கிறத விட இரண்டு கொலைகள். ஒன்று அஜித்குமார், போலீஸு விசாரணைக்குன்னு கூட்டு போயிட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, கல்யாணமாகி 78 நாட்களில் வரதட்சணை கொடுமையினால் ஒரு பெண்ணு தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாங்க, ரிதன்யா. இதில் முதல்ல அஜித்குமார் அவருடைய மரணத்தை பற்றி படிக்கும்போது மனம் அந்தளவுக்கு கொந்தளிக்குது. சாதாரண ஒரு கோயிலில் வாட்ச்மேனாக வேலை பார்க்குறவர். சம்பவத்தன்னைக்கு ஜூன் 27 நிகிதாங்கிற ஒரு பெண்மணி அவங்க அம்மாவோட கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. அந்த அம்மா வயசானவங்கன்னு சொல்லிட்டு நடக்க முடியலன்னு வீல் சேர் அரேஞ்ச் பண்ணி உள்ளே கொண்டு போய் தரிசனம்லாம் பார்த்துட்டு திரும்பி கார் பார்க்கிங் வரைக்கும் வர்றதுக்கு அந்த அஜித் குமாருங்கிற காவலாளி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி கார் பார்க் பண்ணுறப்ப பாருங்கள் வேலட் பார்க்கிங் சொல்லி அவரை கார் பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்காங்க. அவருக்கும் கார் பார்க்கிங் பண்ண தெரியாதுன்னு சொல்லி வேறு ஒருத்தர் மூலமாக பண்ணதாக சொல்கிறாங்க. அப்படி அந்த அம்மாவுக்கு வீல் சேர் அரேஞ்ச் பண்ணி தள்ளிட்டு போயிட்டு கொண்டாந்து விட்டதுக்காக ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி, ஜென்ரலாக செக்யூரிட்டி வாட்ச்மேனுக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு வெளில வந்தால் கூட கார் பார்க்கிங்கில் நிற்கிற ஒரு 10 ரூபா கொடுப்போம், பொழுதன்னைக்கும் வெயிலில் நிற்கிறாரு ஒரு மனிதாபிமான அடிப்படையில். சரி, இவ்வளோ நேரம் ஹெல்ப் பண்ணியிருக்கோமேன்னு அந்த ஆள் ஒரு 500 ரூவா கேட்டிருக்காரு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரம் பேசியிருக்கு அந்த அம்மா. 100 ரூவா தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சண்டை போட்டு கடைசியில் 500 ரூவா கொடுத்துட்டு என்கிட்டயே சண்டை வளர்த்துருக்கியான்னு சொல்லி என் பவரை காமிக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கே வந்து திருபுவனம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அந்த அம்மா காணோன்னு சொல்லி. மேலிடத்து விவகாரம்னு சொல்லி டிஎஸ்பி எஸ்பி வரைக்கும் போய் ஒரு ஸ்பெஷல் டீம் அரேஞ்ச் பண்ணி முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சுட்டு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஜூன் 28 கோயிலுக்கே அழைச்சிட்டு போய், அதாவது சிசிடிவி இல்லாத இடமா பார்த்து கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் டீமில் 5 பேர் அந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மாட்டுத் தொழுவமா அந்த இடத்துல வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 44 இடங்கள்ல காயங்கள் இருக்கான் உடம்புல, காயம் இல்லாத இடமே இல்லையா. ஒரு போலீஸுக்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு வன்மம், வெறி பிடிச்சி மிருகமாக அடிக்கிறது எப்படி மனசில் தோணுதுன்னு தெரியல. தோணலாம். எப்படின்னா, ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணவன், ஒரு பெண்ணை ரேப் பண்ணவன் மனித மிருகமாக மாறி ஒரு செயல் செஞ்சிட்டான்னா அந்த வந்து ஒரு எந்த ஒரு மனுஷனுக்கும் கோபத்தோட உச்சிக்கு போவாங்க. அந்த மாதிரியான மனிதர்களை அடித்து கொல்றது கூட ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஒரு பணம் திருட்டு, நகை திருட்டு, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவன், சில பேர் முகத்தை பார்த்தா ஒரு வேளை அப்பாவியாக இருக்குமோன்னு ஒரு மனசுக்கு தோணும், விசாரித்து பார்ப்போன்னு தோணும். கடைசியாக தான் அந்த தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். மேலிடத்து உத்தரவுன்னு சொன்ன உடனே தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அடி அடின்னு அடித்து அவன் தண்ணி தாகம்லாம் எடுக்குதுன்னு சொல்லி தண்ணி கேட்டதுக்கு தண்ணியில் மிளகாத்தூள்லாம் கலந்து கொடுத்து பிறப்புறுப்பு எல்லா இடத்துலையும் மிளகாத்தூள் தூவி அடித்து இதை விட ஒரு கொடூரமாக ஒரு மனிதனை சித்திரவதை செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு செஞ்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கும்போதே நெஞ்சு பதறது. இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, அந்த அஜித்குமாருங்கிற பையன் இது வரைக்கும் எந்த ஒரு கேஸ்லேயும் சிக்கினதில்லை, எந்த ஒரு பொய் புகார் ரிப்போர்ட்டும் வந்ததில்லை. ஆனால் நகை காணும்னு சொன்ன இந்த அம்மா மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குதாம். 2011 என்னமோ வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பண மோசடி வழக்கு 16 லட்சம் பண மோசடி வழக்கும் இருக்குது. நிறைய பேரை திருமணம் செஞ்சு ஏமாத்தின வழக்குன்னு இருக்குதான். கேஸு கொடுத்த ஆளை விசாரிக்காமலே இவ்வளோ வேலை பார்த்துருக்கானுங்க. அடி அடின்னு அடித்ததில் அந்த பையன் இறந்ததும் அதை மறைக்கிறதுக்கு என்னென்னமோ வேலை பார்த்துருக்கானுங்க. வலிப்பு வந்து இறந்துட்டாரு, எஃப்ஐஆரே இல்லாமல் விசாரிச்சுக்காங்கன்னு சொல்லி மீடியாவுக்கு நியூஸ் வந்ததும் அவசர அவசரமாக எஃப்ஐஆர் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரில் எப்படிலாம் கதை எழுதியிருக்காங்கன்னா, அஜித்குமார் குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு, எடுத்த நகையை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து வச்சுருக்காருன்னு ஒரு சைடு எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அவர் தம்பிக்கிட்ட தான் கொடுத்து வச்சுருக்காரு, அவரை தேடி போகணும், அவர் சொன்னாருன்னு கோயிலில் ஒளிச்சு வச்சுருக்காருன்னு சொல்லி தேட போனோம், கோயிலில் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டை திருப்பி திருப்பி அடித்து அடித்து எழுதியிருக்கானுங்க. இதில் ஒரு நல்ல விஷயம், அவனுங்க விசாரிக்கிறேன்னு சொல்லி அடித்து சித்திரவதை பண்ணுறதை ஒருத்தர் வீடியோ எடுத்து மீடியாவுக்கு காமிச்சது தான் இந்த கேஸில் ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸாக மாறி அந்த 5 போலீஸும் சஸ்பெண்ட் ஆகி இப்போ ஜெயிலில் இருக்காங்க. தமிழ்நாடே கொந்தளித்த பிறகு தமிழ்நாடு சிஎம்ஏ வந்துட்டு அந்த பையனோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாரிலாம் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டாலும் இழப்பு இழப்பு தான். அப்புறம் வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டு வீட்டு பட்டா, நஷ்ட ஈடு 5 லட்சம் இதுமாரிலாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காவல்துறை கஸ்டடியில் மரணங்களே கிட்டத்தட்ட 30க்கு மேலே நடந்திருக்குது இந்த ஆட்சியில். இனிமேலும் தொடர்கதையாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் எஃப்ஐஆர் மூலம் ரிப்போர்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணாமல் வாய்மொழி உத்தரவுக்கு யாருமே வேலை செய்யக்கூடாது. மேலேருந்து ப்ரெஷரு, கடைசி வரைக்கும் அந்த மேலிடம் யார் மேலிடம் யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அப்போ மேலிடம்லாம் தப்பிக்கிறாங்க. மேலிடம் சொல்லிச்சின்னு வேலை பார்த்தவங்க இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இந்த சம்பவம் ஒரு பெரிய அதிர்ச்சியை மக்களுக்கு ஏற்படுத்துதுன்னா, ரிதன்யா 27 வயசு பொண்ணு, கல்யாணமாகி 78 நாட்கள் சரியாக, நல்ல தொழிலதிபரோட பொண்ணு, 300 சவரன் நகை போட்டிருக்கானு, 70 லட்ச ரூபா வோல்வோ காரு, இந்தமாரி நகையெல்லாம் பெண்களை காப்பாற்றும், ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும், சொத்து நிறையா சேர்த்து கொடுத்துட்டோம்னா வாழ்க்கை செட்டில் ஆயிரும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மடத்தனங்கிறது இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுது. கல்யாணம் பண்ணுறவங்க பையன் நல்லவனா, பையன் குடும்பத்தில் எவ்வளோ சொத்து இருக்குது, அவங்க அப்பா எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்காரு, அதெல்லாம் விட அவன் தனியாக சுயமாக என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத முதல்ல விசாரிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால், ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் மொத்தமாக நகையாக போடாமல் ஒரு பகுதி நகையை போட்டு மீதி ஒரு சின்ன பிஸ்னஸ்ஸு சொந்தமாக சுய காலில் சுயமாக நிற்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சுட்டு வாழ்க்கையில் நாளைக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்ம கௌரவமாக வாழ்க்கையை நடத்தலாம். செல்ஃப் டிபெண்ட்டாக ஒரு, அதாவது ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் எந்த ஒரு பெண்ணுக்கும் கொண்டு வரணும். அப்படி இருந்தால் அவங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் வரும். வரதட்சணைன்னு சொல்லி இருக்கிற நகையை கொடுத்துவிட்டு அவங்கள்ட்ட கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு அடிமையாக வாழ்கிறது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினச்சி தான் அந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்திருக்குது. அந்த பொண்ணு அழுது ரெக்கார்ட் பண்ணி வெளியிட்ட அந்த வாட்ஸ்அப் ஆடியோ கேட்கும்போது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மனசு கலங்கிடும். இது தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் தான் அது. ஒரு வீட்டில் ஒரு ஆள் சைக்கோவாக இருந்தால் பரவாயில்ல, மாமனார் மாமியார் மருமகன் எல்லாரும் ஒரே ட்ராக்கில் இருந்தால் அந்த பெண்ணை என்ன தான் பண்ண முடியும்? முதல்ல இந்த ஜாதி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணுறத நிறுத்தணும். இதெல்லாம் பார்த்து பண்ணி தான் இந்த லெவலில் இருக்குது. ஆனால் எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. ஒரு சில ஜென்மங்கள் வீட்டுக்கு வர பெண்ணையும் இப்படி சித்திரவதை பண்ணி பார்க்குற மனிதன் மிருகங்களாக வாழ்ந்துட்டுருக்காங்க. முதல்ல பெண்ணுக்கு எவ்வளோ செய்வீங்க அப்படின்னு கேட்குற குடும்பத்தையே ஒதுக்குங்க. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நீங்கள் செய்கிறத எதிர்பார்க்கலன்னு சொல்கிறாங்க வர அந்த மாதிரி உறவுகளை தேடி போங்க. அதுதான் என்றைக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.